ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது புரட்டாசி மாதம் 4வது சனிக்கிழமை. எப்பயும் போலவே நான் காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த பூஜையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சனிக்கிழமை சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணலான்ட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். காலையில் இன்றைக்கி சனிக்கிழமை சாமி கும்பிட்றதுனால இன்றைக்கி ஆஸ் யூஷுவலாக நான் 3 o'clockலாம் எழுந்துக்கல, 3:30க்கு மேலே தான் எழுந்தேன். எழுந்து சிம்பிளாக வீட்டை பெருக்கிட்டு, நேற்றே நம்ம சங்கட சதுர்த்தி கிருத்திகை எல்லாம் சாமி கும்பிட்டதுனால சாமிக்கிட்டெல்லாம் க்ளீனாக தான் இருந்தது. அந்த பூலேயே காலைல பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிடலாம், அதுக்கப்புறம் நம்ம பூ சேஞ்ச் பண்ணிவிட்டு சனிக்கிழமை சாமி கும்பிட்டுக்கலான்ட்டு நான் பிளான் பண்ணிவிட்டு வீடு க்ளீன் பண்ணிவிட்டு சாமிக்கிட்ட நேற்று போட்டிருந்த வெத்தலை தீபம் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சாமிக்கிட்ட தண்ணி மட்டும் மாற்றிட்டு கீழே போய் கோலம் போட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டேன். கீழே இன்றைக்கி நான் கதவு டோர் ஓப்பன் பண்ணும்போதே ரொம்ப இடி சவுண்டும் மின்னல் சவுண்டும் கேட்டது. ஆனால் மழை வரவே இல்லை. சரி நம்ம கோலம் போட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கீழே போய் கேட்டுக்கிட்ட கோலம் போட்டேன். வெளியே நிலவாசப்படியாண்ட உருளி இருந்தது, அதையே எடுத்துகிட்டு நிலவாசப்படியை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு சிம்பிளாக தான் கோலம் போட்டேன். ஏன்னா மதியம் சாமி கும்பிடும்போது நல்லா கோலம் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு சின்னதாக ஒரு மாவில் கோலம் போட்டுட்டு கீழே போய் கேட்டில் கோலம் போட கிளம்பிட்டேன். மெயின் கேட்டுக்கிட்ட போனால் அந்த இடி மின்னல் சவுண்டு ஓவராக இருந்தது. சரி சிம்பிளாக பெருக்கிட்டு கோலம் போட்டுட்டு மேலே வந்து விளக்கேற்றிக்கலான்ட்டு கீழே போயிட்டேன். இப்போல்லாம் ஃபஸ்ட்டுலாம் நான் பிரம்ம முகூர்த்த வீடியோ தினமும் எடுத்து ரெகுலராக அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் எனக்கே இப்போது எடுத்து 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 ஷார்ட்ஸ் வச்சுருக்கேன், பட் அப்லோட் பண்ண முடியல. இப்போல்லாம் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஃபஸ்ட்லாம் நான் வந்து யூடியூப் ஃப்ரீ டைமில் யூடியூப் பார்ப்பேன். பார்க்கும்போது அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போவேன். எனக்கு தேவையானதை மட்டும் பார்ப்பேன். நிறைய பேர்து விலாகும் பார்ப்பேன், எனக்கு பிடிச்சிருக்கும். ரெகுலராக பிடிச்சவங்கள்த ரெகுலராக வாட்ச் பண்ணுவேன். இல்லையா நானே எனக்கு தேவையானதை வந்து சர்ச் பண்ணி இது எது வேணுமோ, இன்கேஸ் சாப்பாடு செய்யும்போது இது தேவை, வீட்டில் எதனா ஒரு பொருள் தைக்கணும், ஏதோ நிறைய சம்திங் எது வேணுமோ அதுக்கு வந்து நான் சர்ச் பண்ணி எனக்கு தேவையானதை பார்ப்பேன். ஆனால் பார்த்துட்டு அவங்க இப்படி பண்ணியிருக்காங்க, 10 வீடியோ இருக்குது ஒன்றுக்குன்னா அதில் எதனா ஒன்று பெஸ்ட்டாக இருக்கா, இது நல்லா இருக்குது அப்படின்னு அசால்ட்டாக சொல்லிட்டு போயிடுவேன். ஆனால் இப்போ தான் நான் ஃபீல் பண்ணுறேன். Because first நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தேன். அதில் இப்போ என் பசங்க டான்ஸ் ஆடுவாங்க, சும்மா எதனா ஷார்ட்ஸ் மாதிரி போட்டுட்ருவேன். அது வந்து யூஸ் this sound வச்சு ஈஸியாக போட்டுருந்தேன். ஆனால் இப்போ அந்த மாதிரி இல்லை, ஒரு vlog மாதிரி கொடுக்கணுன்னா அது எவ்வளோ கஷ்டன்றது எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா கிளிப்பிங் நிறைய எடுத்து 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 அதை எடுத்துகிட்டு போய் நம்ம எடிட்டிங் பண்ணி அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் சவுண்டு, தம்ப்நெயிலு அதெல்லாம் கொடுத்து செட் பண்ணுறதுக்குள்ளே ஒரு நாள் பொழுதே ஆயிடுது. அதுவும் நான் என்ன மாதிரி ஆள்லாம் இப்போ தான் புதுசாக கற்றுக்கிறதுனால அது உக்காந்து அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண டைமே கிடைக்க மாட்டுது. அந்த அளவுக்கு இருக்குது. இந்த இடத்துல ஃபோன் வச்சா இந்த இடம் நம்மளுக்கு தெரியும், இது இந்த பிளேஸ் நம்ம காமிக்கணும், இந்த ஷார்ட்ஸ் நம்ம காமிக்கணுன்ட்டு மாற்றி மாற்றி ஃபோனை வைக்கிறது அந்த மாதிரி இருக்குது. நான்லாம் ஃபோன் யூஸ் பண்ணுற ஆளே இல்லை. ஃப்ரீ டைமில் என் ஃபோனே ரீசார்ஜே பண்ண மாட்டேன் மோஸ்ட்லி. 2 மாதத்துக்கு ஒரு தடவை, 3 மாதத்துக்கு ஒரு தடவை மட்டும் தான் ரீசார்ஜ் பண்ணிடுவேன், நம்பர் போயிருமேன்ட்டு. என் ஹஸ்பண்ட் ஃபோனில் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி தினமும் ஆனால் யூடியூப்லாம் பார்ப்பேன், அதெல்லாம் செய்வேன். ரீசார்ஜ் மோஸ்ட்லி பண்ண மாட்டேன். அப்படி இருந்த நான் இப்போது ஃபோனே எல்லா வீடியோவும் எடுத்து எடுத்து பார்த்து கிளிப்பிங் பண்ணிவிட்டு, கிளிப்பிங் எல்லாம் எடுத்து அதை எடிட் பண்ணி போடுறதெல்லாம் உண்மையாக சொல்கிறேன், யூடியூப்பில் வீடியோ போடுறதெல்லாம் சாதாரண விஷயமே இல்லை. இந்த ஸ்டார்டிங் லெவலில் இருக்கிறவங்க எதுவும் வந்து டிஸப்பாயின்மெண்ட் ஆகாமல் ரெகுலராகவும் போடணும். இதையே ப்ரொஃபஷ்னலாக எடுத்துகிட்டு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் கிரேட்டு. நான் இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறதுனால எனக்கு அப்படி தோணுதா என்னான்னு எனக்கே தெரியல. நீங்கள் யாருன்னா புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு அது ஒரு என்னான்னு, எனக்கு மட்டும் தான் அப்படியா இல்லை மற்றவங்களுக்கும் அப்படி தான் தோணுச்சா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். சரி, பிரம்ம முகூர்த்த விளக்குல சாமிக்கிட்ட விளக்கம் ஏற்றி ஊதுவத்தி ஏற்றிட்டு கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணுற மாதிரி உக்காந்துட்டேன். அன்றைக்கி வந்து எந்த வேலையும் இல்லை, ஏன்னா லஞ்செலாம் கொஞ்ச நேரம் கழித்து செய்யலான்றதுனால ஹஸ்பண்ட் வந்து 6 to 12:30க்கு வரேன்ற மாதிரி ஜாப் போயிட்டாங்க. பசங்களுக்கும் லீவு, எல்லோரும் தூங்கிட்டு இருந்தாங்க. என் பொண்ணுக்கும் இன்றைக்கி பிறந்த நாள், மார்னிங்கே அவங்க அப்பா விஷ் பண்ணிட்டு கிளம்பிட்டாரு. நான் என்ன பண்ணேன், சரி நேற்று எடுத்தோம்ல கிருத்திகை சங்கட சதுர்த்தி vlog, நம்ம மற்ற நாள் தான் வீடியோ எதுவும் பிரம்ம முகூர்த்த வீடியோ கரெக்டாக போட முடியல, சரி இதையாவது போடுவோன்ட்டு உட்காந்து அதை மார்னிங் எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ எழுந்ததுமே சுண்டல் ஊற வச்சுட்டு, அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து வடை செய்யறதுக்கு கொஞ்சம் ஊற வச்சுட்டு நான் சின்ன சின்ன வேலைங்கெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறம் பசங்களும் எழுந்தாங்க. எழுந்து ஒரு ஒரு ஆளுக்கு குளிக்க ஊற்றிட்டு வீடு லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு மற்ற சமையலுக்கு தேவையானதெல்லாம் கவுண்டர் டாப்பில் எடுத்து வச்சுட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி சமையல் செஞ்சுட்டு இருந்தேன். நான்லாம் ரொம்ப ஸ்லோவாக வேலை செய்கிற ஆள், பொறுமையாக செய்வேன். இத்தனி சாப்பாடு செய்யணுன்னா இன்னும் லேட் ஆகும். எங்கள் மாமி வேறு கூட வந்துட்டு கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணாங்க, எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. நான் விளக்கு ஏற்றிட்டு ஊதுவத்திலாம் ஏற்றிட்டு விட்டுட்டேன். சமையல் வீடியோலாம் நான் கிளிப்பிங் எடுக்கலை, ஏன்னா எனக்கு வேலை இருந்ததுனால ஃபோனு சமையலும் என்னால் மாற்றி மாற்றி மேனேஜ் பண்ண முடியலன்றதுனால சமையல் வீடியோலாம் கிளிப்பிங் எடுக்கலை. இது எப்பயுமே புரட்டாசி மாதம்னா வந்து போய் பக்கத்து வீட்டிலலாம் வந்து குழந்தைங்கள அனுப்பி அந்த நாமம் போட்டுட்டு கையில் சொம்பு கொடுத்து யாசகம் வாங்கின்னு வந்து அதில் தான் சாப்பாடு செய்வாங்க. ஆனால் இப்போ வர காலத்துலலாம் குழந்தைங்கள்லாம் வெளியே போகாதுங்க, நானும் அனுப்பலை. அதனால் வீட்டில் இருக்கிற ரைஸ்லேயே வந்து நான் பொங்கல் செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் பொங்கல், அந்த 5 வகை சாப்பாடு, பாயாசம், வடை, அதுக்கப்புறம் கோஸ் கூட்டு, வாழைக்காய், உருளைக்கிழங்கு, இதெல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு சாமிக்கு எல்லாம் வச்சுட்டோம். எல்லாம் ஆனால் வாங்கினதுல முக்கியமாக வைக்க வேண்டியது பொரி, கடலை. அது வைக்கவே மறந்துட்டோம். வாங்கிட்டோம், ஆனால் வைக்க மறந்துட்டோம். அதே போல் முருங்கைக்கீரை நாங்கள் செய்வோம், அந்த முருங்கைக்கீரை செய்யவும் மறந்துட்டோம். எங்கள் மாமியாருக்கு அவங்க மாமியார் இந்த மாதிரி தான் சாமி கும்பிடுவாங்க பழக்கம்ன்ட்டு அவங்க சொல்லி கொடுத்தது. அதுக்கப்புறம் அவங்க எனக்கு சொல்லி கொடுத்து நானும் இந்த மாதிரி சாமி கும்பிட்றதுக்கு பழக்கமாகிக்கிட்டேன்.
சாப்பாடு வேலைலாம் 1:30க்கெலாம் முடிஞ்சிருச்சு. வெறும் வடை மட்டும்தான் சுடணும். அது கூட சூடாக சுட்டுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம். எங்கள் வீட்டுக்கு ஹஸ்பண்ட் வந்து மார்னிங்கே சொல்லிட்டு போயிட்டாரு, 6 to 2 job. அந்த 2 o'clock மேலே கிளம்பி 2:30க்கு வந்துடுவேன், அதுக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணிடு. அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ ஸ்கூலுக்கு பசங்களை கூப்பிட்டுன்னு நான் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் வேறு இன்றைக்கி ஸ்கூலில், அது வேறு அட்டன் பண்ண போகணுன்றதுனால பசங்க இன்பிட்வீனில் அவங்க அத்தைக்கிட்ட தலைலாம் வாரிக்கின்னு நல்லா கிளம்பிட்டாங்க. எனக்கு இந்த உருவம் சாமி உருவம் போடுறதுக்கு எங்கள் மாமியார் எல்லாம் ஹெல்ப் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி போட்டுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த லெமன் சாதம் வைக்கும்போது அந்த ஏதோ டிஃப்ரெண்ட்டாக தெரியல, கிரீடை வச்சதோ ஏதோ சம்திங் இருந்தது. காதுக்கு அந்த காது வச்சது இந்த நாமம் போட்டதோ என்னவோ எனக்கு என்னை மீறி நானே அப்படியே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தேன். பெருமாளே வந்துட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆனது. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா வந்து என் பையனும் எங்கள் நாத்தனார் பையனும் பக்கத்தில் இருந்து இந்த மாதிரி செய்யணும், மூக்கு இந்த மாதிரி வைம்மா, மிளகா இப்படி வைக்கிறதுக்கு, சங்கு சக்கரம் இதெல்லாம் போடுறதுக்கு எல்லாம் பேக்ரவுண்ட்லேருந்து அவங்களாம் ஐடியா கொடுத்துட்டு இருந்தாங்க. எங்கள் மாமியும் அதே மாதிரி எல்லாம் செஞ்சு ரெடியாக போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. வந்து சாமி கும்பிட்றதுக்கு அவங்க அதுக்கு தேவையானது தேங்காய் க்ளீன் பண்ணுறது, வாழை இலை கழுவுறது, பழங்கள்லாம் வாஷ் பண்ணி அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. என் பொண்ணு தான் இந்த வீடியோவாக எடுத்து நின்று எடுத்துகிட்டு இருந்தா. நான் எங்கள் நாத்தனாரும் வந்து இந்த பின்னாடி இருந்து ரைஸ்லாம் ஏற்றி கொடுக்குறது அதெல்லாம் வந்து செஞ்சிட்டு இருந்தோம். இந்த பொம்பளை பசங்க கூட அவங்களே ரெடி பண்ணிக்கிறாங்க. அந்த தலை வார்றது, பவுட்ரு அடிக்கிறது, பொட்டு வைக்கிறது, கம்பல் வளையல் என்ன மாற்றணுமோ அது மாதிரி தான். ஆனால் இந்த ஆம்பளை பசங்களுக்கு ஒன்றுமே இல்லைனாலும் இந்த வாட்ச் எடுத்து கொடு, காப்பு எடுத்து கொடு அப்படின்னு ரொம்ப டார்ச்சராக பண்ணிட்டான் என் பையன். அந்த சாமி கும்பிட்ற கொஞ்ச நேரத்தில் போன வாரத்துக்கு முந்தின வாரம் செகண்ட் வீக் வந்து நம்ம திருப்பதிக்கு போகும்போது ஒரு வாட்ச் வாங்கினோம். அதை எடுத்து கொடுத்தாதான்ட்டு அழ ஆரம்பிச்சிட்டான். சரி சாமி கும்பிட்ற நேரத்தில் அழ வைக்கக்கூடாதுன்ட்டு அவனுக்கு எடுத்து கொடுத்து அவன் வாட்சு கட்டியிருந்தான். சாமிக்கிட்ட அவங்க ஆயாக்கிட்ட உட்காந்து இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இப்படி அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருந்தான். ஃபுல்லாக படையெல்லாம் போட்டுட்ட பிறகு பார்த்துட்ட பிறகு பெருமாளே நம்ம வீட்டுக்கு வந்து அட்ட மாதிரி ஒரு ஃபுல்ஃபில் ஆனது. அந்த சாமி கும்பிட்றதே நல்லா திருப்தியான மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. பாயாசம், கோஸ் கூட்டு எல்லாம் கீழே வச்சாச்சு. அப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சு படையல் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. அதுக்குள்ளே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இந்த சாமி கும்பிட்றதுக்கு கற்பூரம் ஏற்ற கிளம்பிட்டாங்க. கற்பூரம் ஏற்றும் போது இந்த பசங்க இருந்தாலே அந்த நான் ஏற்றுறேன் நான் பெல் அடிக்கிறேன்ற மாதிரி எப்பயும் நடக்கிற மாதிரி இன்றைக்கும் சாமி கும்பிடும் போது பெல் அடிக்கிறதுக்கு மாறி மாறி பெல்லு மாறிடுச்சு. அதே போல் எப்பயுமே நாங்கள் வந்து வாசல்லேருந்து கற்பூரம் ஏற்றிட்டு உள்ளே வருவோம். ஆனால் இப்போ குழந்தைங்கள்லாம் குட்டி குட்டி குழந்தைங்க இருக்கிறதுனால நாங்கள் அந்த மாதிரி இந்த வாட்டி பண்ணலை. வெறுமனே வாசலில் கற்பூரம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து சாமி பூஜை ரூமுக்கிட்ட வந்து கற்பூரம் காமிச்சார் எங்கள் ஹஸ்பண்ட். சாமி கற்பூரம் காமிச்சார். அதுக்கப்புறம் எங்கள் மாமியார், பசங்க எல்லோரும், நான் எல்லோரும் சாமி கும்பிட்டோம். நல்லபடியாக திருப்தியாக சாமி கும்பிட்டு முடித்தோம். பெல் அடிக்கிறதுக்கு பாருங்கள், பின்னாடி மாறி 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 சண்டை போட்டுக்கின்னு பெல் அடிச்சுக்கிறாங்க.
பண்ணுமா? இருடா இருடா, இப்படி வாடா, ஏந்து வாடா கொஞ்சம். வாயா பண்றது வா. ஆ.
வெள்ளடி வெள்ளடி.
சரி வா, சாமி கும்பிடு வா, போ, தொட்டு கும்பிடு போங்க.
ஏய், ஈர வழுகுது. வாங்க சித்தி, வாங்க சித்தி.
தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு வாங்க. கவின் ஏந்த தண்ணி ஊத்த ரொம்ப.
ஏய், தண்ணி ஊத்தாத, வழுகுது. கவின் தண்ணி போதும்.
ஆ, அம்மா போ, தொட்டு கும்பிடு போ.
ரோகி வா.
வா.
நல்லபடியாக குடும்பமாக நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பாடு சாப்பிட்டோம். சாப்பாடு சாப்பிட்டு நான் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் கிளம்பிட்டேன். பேரண்ட்ஸ் மீட்டிங் வந்து 1:30லேருந்து 4:30 வரைக்கும். சாமி கும்பிட்டு முடிக்கிறதுக்கே 3:30 ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு கிளம்பி 3:45 ஆயிடுச்சு. என் பொண்ணுக்கு பிறந்த நாள் வேறையா, ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் மீட் பண்ணணும், நீ லேட் பண்ணிட்டேன்ட்டு திட்டினே கிளம்பி வந்தா. எப்படியோ போய் நல்லபடியாக அட்டன் பண்ணிட்டோம். இந்த பெருமாள் சாமிக்கு என்னதான் படையல் போட்டாலும் அந்த துளசி தீர்த்தம் வைக்கிற பாருங்கள், அந்த துளசி தான் வந்து இம்பார்ட்டன்ட். அதை கண்டிப்பாக வச்சே ஆகணும். இந்த மாதிரி தான் மதியம் தளிகை வழிபாடு முடிஞ்சது. அப்புறம் ஈவினிங் வந்து நான் திரும்பவும் வீடெல்லாம் லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு சாம்பிராணி புகை போட்டு விளக்கு ஏற்றி நல்லா பொறுமையாக பெருமாள் பாட்டு போட்டு கேட்டுக்கினே ரிலாக்ஸாக உக்காண்ட்ருந்தேன். ஏன்னா மதியம் தான் படையல்லாம் முடிஞ்சதுனால ஈவினிங் ஒர்க் இல்லைன்ட்டு சாமி பாட்டு கேட்டுன்னு பெருமாள் பாட்டு உக்காண்ட்ருந்தேன். அதுக்கப்புறம் பிரசாதங்கள்லாம் எடுத்துகிட்டு போய் அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது, அதனால் அம்மா வீட்டில் கொஞ்சம் கொடுத்துட்டு வந்துட்டு மிச்சம் இருக்கிற சாப்பாடெல்லாம் நாங்கள் நைட்டு அதையே சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம். இந்த மாதிரி தான் எங்களுக்கு 4வது வாரம் சனிக்கிழமை எங்கள் வீட்டில் போயிடுச்சு. நாங்களும் வருஷம் வருஷம் இந்த மாதிரி தான் வழிபாடு பண்ணுவோம். நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இப்போவும் நிறைய கிளிப்பிங் எடுத்து வச்சுருக்கேன். இதை மொத்தமாக வந்து எடிட் பண்ணி போடுறதுக்கு எனக்கு டைம் எடுக்கும். ஸோ அதனால தான் அன்றைக்கி சாட்டர்டே பண்ணலை. சண்டேவும் நான் பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கின்னு அவங்க கூட வீட்டில் இருந்தாங்கன்ட்டு அப்படியே இருந்துட்டேன். சாட்டர்டேவும் முடியல, சண்டேவும் முடியல. மண்டே வந்து அவங்க ஸ்கூலுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் பொறுமையாக உக்காந்து இதை எடிட் பண்ணி போட்டேன். நான் அதான் சொல்கிறது, யூடியூப்பில் வீடியோ போடுறது ரொம்ப பொறுமை வேணும். இந்த மாதிரி புதுசு புதுசாக யூடியூபர்ஸ் யாருனா போட்டாங்கன்னா அவங்கள கொஞ்சம் வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற கமெண்ட்டு வந்து மோட்டிவாக இருக்கும் போடுறவங்களுக்கு. இந்த vlog ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து நான் புதுசு புதுசாக வந்து ஒரு ஒரு நாளாக ஒன்று ஒன்றா யூடியூப் பற்றி கற்றுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எடிட் பண்ணிவிட்டு அது அப்லோட் பண்ணிவிட்டு இருக்கேன். இன்னும் ஃப்யூச்சரில் போக போக இன்னும் நல்லா பண்ணுவேன் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். இன்றைக்கி இந்த விலாகில் வந்து நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டது யூடியூப் பற்றியும் பேசிட்டேன், அதே மாதிரி தளிகை வழிபாடு பற்றியும் பேசிட்டேன். இதான் இன்றைக்கி என்னோடய vlog. என் சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.